நவீன எழுத்தாளர்களில் கரிச்சான் குஞ்சு மிக முக்கியமானவர். இவர் ஒரு பள்ளியினுடைய தமிழாசிரியர். இயற்பெயர் நாராயணசாமி என்பது. திருவாரூர் மாவட்டத்தில் நன்னிலத்தில் பிறந்தவர். கரிசல் எழுத்தாளர் கூபா ராஜகோபாலன் மீது கொண்டிருந்த பற்றின் காரணமாக தன் பெயரை கரிச்சான் குஞ்சு என மாற்றிக்கொண்டவர். அவர் வாழ்ந்த காலத்தில் உரிய அங்கீகாரம் கிடைக்கவில்லை. எத்தனையோ எழுத்தாளர்கள் அவர்கள் வாழ்ந்த காலத்தில் உரிய அங்கீகாரம் கிடைக்காமல் இறந்த பின்பு அவர்களுக்கான விருதுகளை அரசும் மற்ற பொது நிறுவனங்களும் தனியார் நிறுவனங்களும் கொடுத்து கௌரவித்திருக்கின்றன. அந்த அடிப்படையில் அவர் வாழ்ந்த காலத்தில் சரியான அங்கீகாரம் கிடைக்காத ஒரு எழுத்தாளர் கரிச்சான் குஞ்சு. அதனால்தான் பள்ளி ஆசிரியர் பணியில் கிடைத்த வருமானத்தை வைத்துக்கொண்டு வறுமையான சூழலிலும் தனது எழுத்து பணியை தொடர்ந்து செய்தவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி இரண்டாம் ஆண்டு காலமானார். சிறுகதைகள், நாவல், மொழிபெயர்ப்பு என்று பல தளங்களில் இயங்கியவர். இவருடைய முக்கிய பங்களிப்பு என்று பார்ப்போமானால், பசித்த மானுடம் என்ற நாவலும், மொழிபெயர்ப்பில் தேவி பிரசாத் சட்டோபாத்யாயனுடைய இந்திய தத்துவ இயலில் அழிந்திருப்பனவும் நிலைத்திருப்பனவும் என்ற அந்த மொழிபெயர்ப்பு கட்டுரைதான் இவருடைய மிகச்சிறந்த பங்களிப்பாக காண முடிகிறது. நவீன எழுத்தாளர்களில் மிக முக்கியமானவர் கரிச்சான் குஞ்சு என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். நன்றி, வணக்கம்.